நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்னா சென்னை ஃபிஷரிங் டிபார்ட்மெண்ட் ஜாப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து ஒரு அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு மீன்வளத்துறையிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. ரெகுலர் பேசிஸ் வேலை வாய்ப்புங்க. ஜாப் ஆஃப் லொக்கேஷன் வந்து சென்னை கொடுத்துருக்காங்க. Eligibility பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆஃப்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை post name, education qualification, age limit, salary detail, selection process, application fees, apply பண்ணுற டேட்டெல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை பண்ண போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா சாகர் மிட்ரா போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அந்த வேலை வாய்ப்பு வந்து Eligibility, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா graduate degree, post graduate degree in fishering science இல்லைனா மெரைன் பயாலஜி இல்லைனா சுவாலஜி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லைனா graduate, post graduate chemistry, botany, chemistry, biochemistry, microbiology, physics முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து எலிஜிபிலிட்டின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு, ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கால்குலேஷன் வந்து முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முன்னாடி முப்பத்தஞ்சு வயசு உள்ளாடி இருக்கிறவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. மஸ்ட் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இன் தமிழ்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும், எழுதவும் படிக்கவும். சேலரி டீட்டெயில், மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு வந்து பதினையாயிரம் ரூபாய் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. பர் மந்த் ஒரு ஆளுக்கு மாத சம்பளம். செலெக்ஷன் ப்ராசஸ், இந்த வேலைவாய்ப்பு வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணவங்கள வச்சு ஷார்ட் லிஸ்ட்டுங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அதில் வந்து யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகுறாங்களோ அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ, நேர்முக காணல் நடக்கும். நேர்முக காணலில் நடக்கிறவங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுங்க. இந்த வேலை வாய்ப்பு இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுற டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன்லேருந்து தொடங்கி அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை உதவி இயக்குனர் அலுவலகம், எண் எழுபத்தி ஏழு, சூரிய நாராயண செட்டி தெரு, ராயபுரம், சென்னை ஆறு லட்சத்தி பதிமூணு. அந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் டைரெக்டாவோ இல்லைனா மெயில் ஐடி மூலமோ இல்லைனா தபால் மூலமோ சென்ட் பண்ணிக்கலாங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நான் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்னு கிளியர் பண்ணிக்கலாம்.